சின்ராசு, உன் மாமனும் செம்பருத்தியும் உன்னை பார்க்க வந்திருக்காங்கப்பா.
என்ன எதுக்கு பார்க்க வந்தாங்க? அவ குழந்தைய பார்க்க வந்திருப்பா.
இல்லப்பா, அது வந்து செம்பருத்தி உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு.
இல்ல மாமா, நான் உங்களே தான் பார்க்க வந்தேன்.
ஏமா, அவதான் ஏதோ படிச்ச முட்டாள் நினைச்சா நீ அவ கூட சேர்ந்து பேசிட்டு இருக்க. ஏய், நீ படிச்ச அறிவாளியா இருப்பேன்னு நினைச்சேன், ஆனா இப்படி படிச்ச முட்டாளா இருப்பேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. என்னைக்கு உங்க அக்கா செத்தாலோ அன்னைக்கே உன் மாமா செத்து போயிட்டாண்டி. ஏமா, படிச்ச பிள்ளைய எனக்கு கட்டி வச்சு அவ வாழ்க்கையை சீரழிக்க பாக்குறீங்களா? ஏன் வழக்கம் தான் பட்ட மரமா போச்சுமா. அவளாவது ஒரு நல்ல மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவ சந்தோஷமா இருக்க விடுமா?
மாப்பிள்ள, அவ கட்டினா உங்களை தான் கட்டுவேன். ஒரே பிடிவாதமா இருக்கா மாப்பிள்ள.
மாமா, செம்பருத்தி எனக்கு பொண்டாட்டி ஆகலாம், ஆனா என்னைக்குமே என் குழந்தைக்கு அவ தாயாக முடியாது மாமா, தாயாக முடியாது. இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நாளைக்கு இவளுக்கு ஒரு குழந்தை வந்துட்டா நாளைக்கு என் குழந்தை அனாதையா நிக்குமாமா. மாமா, அக்கா செத்து போயிட்டாங்கிறதுக்காக அக்கா புருஷனை மறுமணம் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்ட எத்தனை குழந்தையாக்களை தான் சுயநலத்துக்காக இதெல்லாம் பேச விரும்பல. அந்த நிலைமை என் குழந்தைக்கு வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன், அவ்வளவுதான். இந்த பார், இனிமே இதை பத்தி நீங்க பேசுற மாதிரி இருந்தா இந்த பக்கம் வராதீங்க, வெளியில போயிடுங்க.
இங்க பாருங்க மாமா, நீங்க மட்டும் என்ன கல்யாணம் பண்ணிக்கல, நான் செத்தாலும் சாவனே தவிர அடுத்ததுக்கு மட்டும் கழுத்தை நீட்ட மாட்டேன்.
செத்து தொலடி, அப்பனுக்கு ஒரு பாரமாவது குறையும்.
அத்தை.
செம்பருத்தி, நீ கவலைப்படாதம்மா. மகுடிக்கு மயங்காத பாம்பும் இல்லை, முந்தானைக்கு மயங்காத ஆளும் இல்லைன்னு சொல்லுவாங்க. இது அதனால அவ எங்க சுத்தினாலும் உனக்கு தான் சொந்தம். அந்த ஆண்டவனே தடுத்தாலும் உங்க கல்யாணத்தை நான் நடத்தி காட்டுறேன். போதுமா? இங்க வா.